அதேமாதிரி நம்ம போகிற லாக்கில் இருந்து ஹேண்டிலேருந்து எல்லாமே குவாலிட்டியான லாக்கு தான் போடுறோம். பாருங்கள், லாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரோ லாக்கு நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, பக்கா ஹெவிங்க. ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு யூஸ் பண்ணலாம். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நீங்கள் கார்பெண்டரில் வச்சு அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லேபரே கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறு லேபரே கேட்பாங்க. என்கிட்ட நீங்கள் நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேக் எடுத்துக்கலாம். இது மளிகை கடைக்கு எல்லா கடையிலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பக்கா ஹெவியான ரேக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோகேஸ் செட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ கலெக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சோகேஸ் தான். நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி, எட்டு அடி இந்த மாதிரி பக்கா ஹெவிங்க. இது பிராண்டட் ஷீட்டு. பேக் சீட்லாம் நல்லா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். நம்ம கடையில் தான் வந்து ஸ்டாக் இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு பல்காக ஸ்டாக் இருக்கடா. நம்ம கடையில் எப்பயுமே ஸ்டாக் பல்காக இருக்கும். அதே மாதிரி சிவாசியோட கடையில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஸ்டாக் எப்பயுமே ரெகுலர் கிடைக்கும். பக்கா ஃப்ரெஷ், செகண்ட்ஸ் மிஸ்ஸிங் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம், சரிங்களா? பாருங்க பாருங்கள், போஸ்டர் நெருங்கி நெருங்கி போட்டுருங்க. நீங்கள் நல்லா லோடு வைக்கலாங்க. மேலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு ஒரு அஞ்சு பேர் ஏறினாலும் தாங்கும். அந்தளவுக்கு நல்லா ஹெவியாக தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் கோயம்புத்தூர் Ayisha Traders owner பாய் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு மூணு யூனிட் வீடியோ நான் போட்டிருப்பேன், எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக இப்போ வந்து ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி சிவாசியில் ஒரு ஒரு மிகப்பெருமான ஒரு யூனிட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனுடைய வீடியோ போட்டிருக்கே போட்டிருக்கேன், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதம் பக்கம் ஆச்சு. அதனால் மறுபடியும் இன்னும் புதுசாக ஒரு வீடியோ போட நம்ம போட்டிருக்கோம். நம்ம ரேட் எல்லாமே அதே ரேட்டு தான். ஒரு சில பொருள் மட்டும் ஒரு சின்ன சேஞ்ச் வரும், சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளேவுட் சம்மந்தமான ஏ டு ஜெட் எல்லா பொருளும் மொத்தமாக கிடைக்கும். அதாவது மளிகை கடை, மொபைல் கடை, துணி கடை, ஃபேன்சி கடை, மெடிக்கல் ஷாப்பு, இந்த மாதிரி பிளேவுட் சம்மந்தமான ஏ டு ஜெட் பொருள் மொத்தமாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு உண்டான தேவையான அந்த chaat counter, juice stall, table set, S S item, A to Z எல்லாம் மொத்தமாக கிடைக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் பண்ண கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்மகிட்ட என்னென்ன பொருள் என்னென்ன விலையில இருக்குன்னு காமிச்சு தரேன். நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா நான் வீடியோவில் காமிச்சு தரேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேக் ஏழுக்கு நாலு ரேக் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு போட்டிருப்போம். இப்போ இந்த ரேக் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாங்க. அதாவது பக்கா ஹார்ட்வுட்டில் போட்டிருக்கிறேன், பக்கா ஹெவியாக இருக்கும், நல்ல குவாலிட்டியான ரேக்குங்க. இது ஹார்ட்வேர்ஸ் ரேக்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு நம்ம கொடுத்துருக்கோம், நல்லாயிருக்கும். பாருங்கள், பையன் ஏறி நிற்பாப்பில், லோடு கொடுப்பாப்பில், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மிடி மிடில் மிடில் ஆ மிடில் மச்சடு ஆ சரி உப்பர் சடு பாருங்கள். நடுவில் தான் லோடு கொடுக்குறாப்புல, ஓரத்துலலாம் கிடையாது. பாருங்கள், பையன் குறைஞ்ச ஒரு அறுபது கிலோ இருப்பாப்புல, பக்கம் ஹெவியாக இருக்குது. ஏ உப்பர் சடு பாருங்க, உப்பர் சடு சடு கேபி வாங்க சடு ஆ டீக்கே பஸ் உத்தர். பாருங்கள், பக்கா ஹெவியான ஹார்ட்வுட் ரேக்குங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறானு. பழைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு போட்டிருப்பேன். இப்போ நான் நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது நீங்கள் கார்பெண்டரில் வச்சு அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லேபரே கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறு லேபரே கேட்பாங்க. என்கிட்ட நீங்கள் நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேக் எடுத்துக்கலாம். இது மளிகை கடைக்கு எல்லா கடையிலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பக்கா ஹெவியான ரேக்குங்க. இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் ரூபா மட்டும்தான். சிலர் சொல்லுவாங்க, பா இது வந்து எட்டு இன்ச்சு இருக்குது, இது வந்து பத்தாது, இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அகலமாக வேணும்னு கேட்டாங்கன்னா அது வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாங்க. பழைய வீடியோவில் அதோட ரேட்டு வந்து நான் நாலாயிரத்தி ஐநூறு போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு சேர்த்து நான் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன். வாங்க வீடியோவில் காமிக்குவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா ரேக்கு பார்த்தோம். அது வந்து அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு வரும். சிலர் எனக்கு வந்து எட்டு இன்ச்சு அகலம் பத்தாதுங்க, கொஞ்சம் அகலம் ஜாஸ்தி ஒன்று கேட்குறவங்களுக்கு இந்த ரேக்கு கொடுக்கலாங்க. இது வந்து ஏழுக்கு நாலு ஒரு அடி ரேக்கு, பக்கா ஹார்ட் வுட்டு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபா தாங்க. நம்ம போன ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா இது நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிறோம். இப்போ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா ஜாஸ்தி. ஆனால் பக்கா ஹெவியான ரேக்கு, பக்கா ஹார்ட் வுட்டு. ஹார்ட்வுட்ஸ் கடைகளை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நோ நல்ல லோடு தாங்குங்க இது. பாருங்கள் பையன் ஏறாப்பில் பாருங்கள் பாருங்கள் பிளேட்டில் சென்டரில் தான் ஏறாப்பில். நல்ல ஹெவியாக இருக்குங்க. பாருங்கள் இன்னொரு பையன் அவரே எவனா ஏற சொல்கிறேன். ரே ஆலம் சரி மேரா செடுஸ்மா உஸ்மா செடு. பாருங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் அறுபது அறுபது நூற்றி இருபது கிலோ பக்கம் இருப்பாங்க. பக்கா ஹெவிங்க. ஹார்ட்வுட்ஸ் கடைக்கு யூஸ் பண்ணலாம். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரரூவா நம்ம கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நாலு ஐநூறு கொடுத்துக்கிறோம், இப்போ ஐநூறுரூவா ஜாஸ்தி கொடுக்குறோம். எல்லா கடைகளுக்குமே யூஸ் பண்ணலாம். நல்ல லோடு தாங்க, பக்கா ஹார்ட்வுட்டு. எல்லாம் கார்பெண்டர் வச்சு அடிக்கிற மாதிரி கிட்ட லேபரே கிட்டத்தட்ட நாலாயிரரூவா ஐயாயிரரூவா லேபரே கேட்பாங்க. நம்மக்கிட்ட நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ரேக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். நமக்கு நல்ல ஃபாஸ்ட்டு, நல்ல மூவ்மெண்ட்டு நல்லா போகுதுங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. கம்மி பட்ஜெட்டில் எடுக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த நாலாயிரரூவா ரேக்கு பார்த்தோம், அதுக்கப்புறம் ஐயாயிரரூவா ரேக்கு பார்த்தோம். இதெல்லாம் வந்து உட்டுடைய கலரில் தான் இருக்கும். சிலர் ப இது வந்து கலர் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் ஃபினிஷிங் கொஞ்சம் லுக்காக வேணும்னு கேட்டாங்கன்னா கலரில் ரேக்கு கொடுக்கலாம், ரேக் கொடுக்கலாம். இதோட காசு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னது வந்து அஞ்சு ரூபா, இது வந்து ஒரு ஐநூறுரூவா ஜாஸ்தி வரும், ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். கலர் ஷீட்டு பக்கா heavy, company sheet, branded sheet. பாருங்கள் ஹார்ட்வுட் ரேக்கில் எப்படி ஏறுனாங்களோ அதேமாதிரி பசங்க இதில் ஏறுவாங்க. பாருங்கள் சடோ சடோ கேட்டு பார்க்கலாம். பாருங்கள் ரெண்டு பேர் ஏறுறாங்க. பக்கா ஹெவியான ஷீட்டு, பிராண்டட் ஷீட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். பிராண்டட் ஷீட்டு, கலர் ரேக்கு. இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. இது இது நீங்கள் பெயிண்ட் அடிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. பக்கா ஹெவியாக இருக்கும். பாருங்க, நல்லா நோட் பண்ணி பாருங்கள். பசங்க சென்டர்லலாம் செல்ஃபில் ஜாயிண்ட் கிட்ட நிற்க கிடையாது. இங்கே நடுவில் இங்கே தான் பேலன்ஸ் கொடுக்குறாங்க. பாருங்கள், நடுவில் இங்கே பேலன்ஸ் கொடுக்குறாங்க. பக்கா ஹெவியாக இருக்கும், நல்ல லோடு தாங்க. கம்பெனி ஷீட்டு, பிராண்டட் ஷீட்டு, நல்ல லைஃப் வருங்க. நீங்கள் தாராளம் எடுக்கலாங்க. இது எடுத்தீங்கன்னா நீங்கள் பெயிண்ட் அடிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நல்லா ஹெவியாக இருக்கும். இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு தான். துணி கடைகள் நம்ம நிறைய கொடுக்குறோம், ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு கொடுக்குறோம், மளிகை கடையில் கொடுக்குறோம். எல்லா கடையும் மல்டி பர்பஸ் தான், எல்லா கடையிலுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா ஹெவியாக இருக்கும். பாருங்கள், இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு ஒரு அடி ரேக்கு வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான். இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த ரேக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுவா வருங்க. பக்கா ஹெவிங்க இது, பிராண்டட் ஷீட்டு. பேக் ஷீட்லாம் நல்லா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். பாருங்கள், இதுலையும் பாருங்கள், நான் டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஏ சடோ நான் சடு பாருங்கள், பக்கா ஹெவிங்க, பிராண்டட் ஷீட்டு, ரஃப் அடி அடிக்கலாங்க, நல்லா தாங்குங்க இது. இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு ஒரு அடி ரேக்கு வெறும் ஆறாயிரத்தி எட்நூறுரூவா தாங்க. பக்கா ஹெவிங்க. இந்த ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது மெடிக்கல் ஷாப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், துணி கடைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மளிகை கடை, ஹார்ட்வேர்ஸ் கடைக்கே யூஸ் பண்ணுறாங்க. நம்ம கொடுத்துக்கிருக்கிறோம். பக்கா ஹெவியாக இருக்குங்க. சீட்டு எல்லாம் பிராண்டட் ஷீட்டு, நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்ல லைஃப் வரும். நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு இது மோசமே கிடையாது, பக்கா ஹெவி இது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே அடி இருக்குது. அது வந்து துணி கடைகளுக்கு கொடுக்குற ரேக்கு, அது நான் உங்களுக்கு காமிச்சு தரேன் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு ஒன்றே அடி இருக்குது. ஆனால் இது கிடையாது, ரேக்கு பின்னாடி இருக்குதுங்க. அது காமிக்க முடியல, நம்மகிட்ட ஸ்டாக் அதிகமாக இருக்கிறதுனால வந்து வெளியில் எடுத்து காமிக்க முடியல. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு பெர்த் வந்து ஒன்றே அடி வரும். அந்த ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோங்க. துணி கடைக்கு யூஸ் பண்ணுற ரேக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா குவாலிட்டி இருக்கும். நம்ம ஸ்டாக் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் சரியாக எல்லாமே எடுத்து வச்சு காமிக்க முடியல. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கடைக்கு கொடுக்குற டிஸ்பிளே ஏழுக்கு நாலு வித் வந்து ஒன்றே டிஸ்பிளே. இது ஒரு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. பக்கா ஹெவி, ஃபுல் கிளாஸ் போட்டு கொடுக்குறோம். நல்லாயிருக்கும், ஃபேன்சி கடைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு ஒரு அடி ரேக்கு டோர் போட்டது. ஒரு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம வந்து வெறும் ஒம்பதாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம இது ஒம்பதாயிரத்து ஐநூறு கொடுக்குறோம். இப்போ ஸ்டாக் நம்மக்கிட்ட ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் பேக்கரி ஷோகேஸ்க்கு உண்டான ஐட்டம். இதெல்லாம் ஸ்டாக்கு நிறையா இருக்கிறதுனால என்னால் ஒவ்வொரு பொருளாக எடுத்து வெளியில் வச்சு காமிக்க முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடைக்கு நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சோம் பார்த்தீங்களா, நாலாயிரம் ரூபா ரேக்கு. அதுலேயே கலரில் கேட்டிங்கன்னா இதை எடுத்துக்கலாம். வெறும் நாலு ஐநூறு தாங்க வரும். அதாவது ஏழுக்கு நாலு எட்டு இன்ச்சு ரேக்கு, கலர் ரேக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதில் இந்த கலர் நீங்கள் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கலர், அதாவது நல்லா ஃபாஸ்ட்டாக போகிற கலரு. அந்த கலரில் பொருள் எப்பவுமே நம்மளோட ஸ்டாக்கு எப்பயுமே இருக்கும். நீங்கள் நேரில் வர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும். ஃபோன் பண்ணி சொல்லி விலையை சொல்லணும். இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சு பார்த்தீங்க, நீங்கள் காமிச்சிங்க இந்த நாலாயிரத்தி ஐநூறு ரேக்கு ப்ளூ கலரில் காமிச்சிங்க, எனக்கு ப்ளூ கலர் வேணாம், எனக்கு இந்த உட்டன் கலர் வேணும், எல்லோ கலர் வேணும்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம். பொருள் எல்லாம் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இப்போ ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். நம்ம கடையில் தான் வந்து ஸ்டாக் இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு பல்காக ஸ்டாக் இருக்கடா. நம்ம கடையில் எப்பயுமே ஸ்டாக் பல்காக இருக்கும். அதே மாதிரி சிவாசியோட கடையில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஸ்டாக் பல்காக இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா ஸ்டாக்கு நீங்கள் கேட்கறதால செக் பண்ணி பார்ப்பேன், இருந்துச்சுன்னா அன்றைக்கி உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவேன். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவேன். மேக்ஸிமம் டெலிவரி அப்போக்கு எப்போக்கி நம்ம கொடுத்துருவோம். நம்மகிட்ட ஸ்டாக் எப்பவுமே பல்காக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு மட்டும் காமிச்சு தரேன் பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷோகேஸ் தான். நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி, எட்டு அடி இந்த மாதிரி இருக்கும். மளிகை கடைக்கு இப்போ நம்ம ரேக் ஐட்டம்ல நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் ஐட்டம் கேட்பாங்க. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு மளிகை கடைக்கு வைக்கிறோம் ஷோகேஸு, எங்களுக்கு ஒரு நாலு அடியில் வேணும்னு கேட்டாங்கன்னா இதெல்லாம் நாலு அடி ஷோகேஸுங்க. இதெல்லாம் நாலு அடி ஷோகேஸ் எடுத்தீங்கன்னா மளிகை கடைக்கு உண்டான ஷோகேஸு ஒரு காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான். நாலு அடி மளிகை கடைக்கு உண்டான ஷோகேஸு வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான். அதுலேயே கேஷ் பாக்ஸ் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க உங்களுக்கு ஷோகேஸு. இந்த இருக்குல்ல கேஷ் பாக்ஸோட போட்ட ஷோகேஸு ஒரு ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமாம், அஞ்சு ஐநூறு. இது வந்து ஒரு ஏழு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு. இது இது வந்து நாலு அடி ஷோகேஸ் இது. அதே மாதிரி சிலர் பார்த்தா அஞ்சு அடி ஷோகேஸ் கேட்பாங்க. அஞ்சு அடி ஷோகேஸ் கேட்டாலும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி ஷோகேஸ். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் தான் வரும். கேஷ் பாக்ஸ் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. இது நல்லா ஹெவியாக இருக்கும். இதெல்லாம் அஞ்சு அடி ஷோகேஸ் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன் இருக்கும் மேடம். ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும் அப்படியே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே அஞ்சு அடி ஷோகேஸ் தான். அதேமாதிரி இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பூரா ஆறு அடி ஷோகேஸ். ஆறு அடி ஷோகேஸ் கேஷ் பாக்ஸ் எல்லாமே எடுத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் உங்களுக்கு. கேஷ் பாக்ஸோடு எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா வரும். எல்லாமே பக்கா ஃப்ரெஷ்ஷுங்க. கிளாஸ்லேருந்து ஏ டு ஜெட் எல்லாமே பக்கா ஃப்ரெஷ்ஷு. ஃபினிஷிங் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது எல்லாமே பார்த்து பாருங்கள். ஆர்டி ஷோகேஸ் மட்டும் எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்க மட்டும் பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆர்டி ஷோகேஸ் தான். ஸ்டாக்கு நம்மக்கிட்ட குறையில்லாமல் எப்பயுமே பல்காக எப்பயுமே இருக்கும். வந்தீங்கன்னா அப்போக்கு எப்போயுமே எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் இதுக்காக வந்து நீங்கள் மாத கணக்குலாம் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கடை வைக்கணும் அப்படின்னு சொல்லி மாத கணக்கில் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ யாரை கார்பெண்டர் எங்கே பிடிச்சி வேலை செய்கிறது, எவ்வளோ நாள் ஆகும், ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளாக பொருள் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். ஃபினிஷிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்டாக் மட்டும் பாருங்கள், எல்லாமே ஆர்டி ஷோகேஸு தான். அதே மாதிரி எட்டு அடி ஷோகேஸ் இருக்குது. வாங்க ஃபேன்சி அவங்க காமிக்கிறேன் உங்களுக்குள்ள. அவங்க பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நாலு அடி ஷோகேஸ். அதெல்லாம் நாலு அடி ஷோகேஸு வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அதாவது மளிகை ஷோகேஸ். டாப்பில் உட்டு போட்டிருக்குது. சில சொல்லுவாங்க டாப்பில் உட்டு வேணாம், எங்களுக்கு டாப்பில் கிளாஸ் போட்டு வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த இருக்குது கிளாஸ் போட்ட ஷோகேஸ் தான் இருக்குதுலாம். இது உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கடையில் கொடுப்போம் நம்ம. இது ஆறாயிரத்தி ஐநூறு ஷோகேஸு. அதேமாதிரி அஞ்சு அடி ஷோகேஸில் டாப்பில் கிளாஸ் போட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அஞ்சு அடி ஷோகேஸில் டாப்பில் கிளாஸ் போட்டு ஃப்ரண்டில் கிளாஸ் வந்துட்டு வந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரும். அதே அஞ்சு அடி ஷோகேஸில் டாப்பில் கிளாஸ் போட்டு கேஷ் பாக்ஸோடு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் வரும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் அஞ்சு அடி ஷோகேஸு பாருங்கள், கிளாஸ் போட்டது கேஷ் பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வரும். அது சொன்ன அதெல்லாம் வந்து நாலு அடி ஷோகேஸு ஃபேன்சி ஷோகேஸு. டாப்பில் கிளாஸ் போட்டால் ஃபேன்சி ஷோகேஸு. அதெல்லாம் ஒரு ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். டாப்பில் கிளாஸ் இல்லாமல் ஷீட் போட்டீங்கன்னா வெறும் அஞ்சு ஐநூறு வரும் உங்களுக்கு. பாருங்க, இந்த ஷோகேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளாஸ் போட்டு அஞ்சு அடி ஷோகேஸு வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க இது. பாருங்கள், கலெக்ஷன் பாருங்க மட்டும் எவ்வளோ இருக்கும். கலெக்ஷன் ஃபார் ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். இது எல்லாமே ஃபுல்லாக ஃபேன்சி ஷோகேஸ். அது எல்லாமே இது ஸ்டாக்கு ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். என்னால் நிறைய பொருளுக்கு என்னால் சரியாக காமிக்க முடியல என்னால். இருந்தாலும் நான் இருங்க, நான் மேலே இருந்து நான் வீடியோ காமிச்சு தரேன் பாருங்கள். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள். அதாவது ரெண்டு அடி உயரம் நாலு அடி நீளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள். இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் அங்கே கொடுக்கும் இந்த டேபிள். ஆஃபீஸ் டேபிள் வெறும் ஐயாயிரம் ரூபா தான். ரேட் எதுவுமே மாற்றுறதுலாம் பழைய வீடியோ என்ன ரேட்டு போட்டோமோ அதே தான். ஒரு கேஷ் பாக்ஸ் வந்துடும், ஒரு கீபோர்டு வந்துடும் உங்களுக்கு. கேஷ் பாக்ஸ் வந்துடும், ஒரு கீபோர்டு வந்துடும். அதேமாதிரி நம்ம போகிற லாக்கில் இருந்து ஹேண்டிலேருந்து எல்லாமே குவாலிட்டியான லாக்கு தான் போகிறோம் பாருங்கள். லாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரோ லாக்கு நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ரன்னரும் ஹெவியான ரன்னரு, லாக்கு ஹேண்டில் எல்லாமே வந்து நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். எந்த கம்பெனியில் ஏதாச்சும் நீங்கள் தாராளமாக மட்டும் கே கூப்பிட்டு கேட்கலாம். பாய் வாங்கிட்டு வந்தேன் பாய், ஒரு ஆறு மாதம் கூட வரல பாய், ஒரு வருஷம் வரலன்னு எதுனாலும் நம்மளை கூப்பிட்டு தாராளமாக கேட்கலாம். சர்வீஸ்லாம் பக்காவாக இருக்கும், பொருள் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்கணும். நம்ம இந்த ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஆறுங்க. இந்த ரேக்கு அதாவது இப்போ இந்த நாலடி இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்துக்கு பத்து நம்ம கடைக்கு போகிறோம்னு வச்சுங்களேன். இதில் ஒரு ரேக்கு இது வந்து ஏழுக்கு ஆறு ஏழுக்கு நாலு போட்டிங்கன்னா பத்து பத்து ரூமுக்கு கரெக்டாக போட்டுக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம டென் தௌசண்ட் தான் கொடுக்கணும். அதாவது ஏழுக்கு ஆறு ஒரு அடி ரேக்கு, பக்கா குவாலிட்டி ஹெவியான ரேக்கு, வெறும் நம்ம வந்து பத்தாயிரம் தான் நம்ம கொடுக்குறோம். இதோட சேர்த்து ஏழுக்கு நாலு ஒன்று போட்டோம்னா பத்து பத்து ரூமுக்கு தாராளமாக போட்டுக்கலாங்க. இது நீங்கள் கேட்குற கலரில் கிடைக்கும். கேட்குற கலர்னால் நம்மகிட்ட ஒரு ஆறு ஏழு கலர் கேட்கும். எல்லாமே ஃபாஸ்ட்டாக போகிற கலரு, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் வரும் உங்களுக்கு. இது இது வந்து பார்த்தீங்கன்னாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஐயாயிரத்து ஐயாயிரம் ரூபாயில் ரேக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே ரேக்கு இது வந்து ஏழுக்கு ஆறு. சரிங்களா? இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு. அதாவது ஏழுக்கு நாலு ஒரு அடி ரேக்கு, ஒரு ரேக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். பக்கா ஹெவி, நல்ல லோடு தாங்கும். சரிங்களா? இது நார்மல் ரேக்கு தான், ஹார்ட்வுட்டு கிடையாது. நம்மகிட்ட ரெண்டு ஐட்டம் இருக்குது. பிளேவுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வுட் இருக்குது, நார்மலும் இருக்குது. இது வந்து நார்மல் வுட்டு தான், இது வந்து ஹார்ட்வுட்டு கிடையாது. வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்து ஹார்ட்வுட்னு சொல்லிடாதீங்க, இது வந்து நார்மல் வுட்டு தான்.
கேட்குறவங்க மாதிரி சொல்லி
ஆமாம், இதில் வந்து நம்ம சொல்லிடுவோம். அது எல்லாம் பார்த்து எல்லா பிளேவுட் அப்படி கிடையாது. பிளேவுட் எல்லா அதில் நிறைய ஐட்டம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காமிச்சு ஐயாயிரம்னு காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வுட்டு. இது வந்து நார்மல் பேசிக் வுட்டு, நார்மலான வுட்டு தான். சரிங்களா? இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு நார்மல் வுட்டு. அதே மாதிரி பின்னாடி வந்து இந்த சீட்டு வராதுங்க. சரிங்களா? இந்த சீட்டு வராது. அந்த ஐயாயிரரூவா ரேக்கில் இந்த கோடு போட்ட சீட்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, பேக்கில் இந்த சீட்டு தான் வரும். அது ஆர்டர் பீஸ், அதனால நம்ம சீட்டு அடிச்சு வச்சுருக்கோம். அது அது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. அது ஏழு காரில் பேக்கில் இந்த சீட்டு தான் வரும். சரிங்களா? இந்த சீட்டு போட்டு உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு. நல்லா இருக்கும். கம்மி பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு ஹார்ட் வுட்டில் வேணாம் பாய், எங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியில் கொடுன்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் அது. சரிங்களா? ரேட்டு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். சரிங்களா? நல்லாயிருக்கும். பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வுட்டு தான். ஸ்டாக்கு நம்மகிட்ட ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு அடி ஷோகேஸுங்க. இது வந்து மளிகை கடைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஷோகேஸு பர் போஸ்ட்டில் நெருங்கி போட்டிருப்போம். பக்கா ஃப்ரெஷ்ஷு, கேஷ் பாக்ஸ் இருக்குது. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா தான். இது போன வருஷம் என்ன என்ன ரேட்டு போட்டோமோ அதே ரேட்டு தான் இப்பயும் போட்டுருக்கோம். ரேட்டு எதுவுமே மாற்றலை. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. இதில் கேஷ் பாக்ஸ் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா வெறும் வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அது நம்மளோட ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எட்டு அடி ஷோகேஸ் தான். இந்த ஆப்போசிட்டில் அட்டியில் இருக்குது ஃபுல்லாக எட்டு அடி ஷோகேஸ் தான். நான் சொன்னல, ஸ்டாக் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் சரியாக உங்கள்கிட்ட எடுத்து காமிக்க முடியல. பாருங்கள், போஸ்டர் நெருங்கி நெருங்கி போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா லோடு வைக்கலாங்க. மேலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு ஒரு அஞ்சு பேர் ஏறினாலும் தாங்கும். அந்தளவுக்கு நல்லா ஹெவியாக தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். நம்ம ரேக்கில் நம்ம காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஏழுக்கு நாலு ரேக்கில் நம்ம லோடு கொடுத்து காமிச்சிருக்கோம். இதில் எட்டு அடி ஹைட்டு மூணு அடி தான் வரும். நல்லா ஹெவியாக வரும். நான் சொல்கிற அஞ்சு பேரே கம்மியாக சொல்லி நீங்கள் சிப்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி சிப்பமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு சிப்பத்துக்கு மேலே நீங்கள் வச்சுக்கலாம். அது பாட்டுக்கு தாங்கும், கம்ப்ளைண்ட் எதுவும் வராது, நல்லா இருக்கும். அது இது எட்டு அடி ஷோகேஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஷோகேஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி மொபைல் ஷோகேஸுங்க.
பக்கா ஃப்ரெஷ்ஷு, செகண்ட்ஸ் கிளாஸ்லாம் கிடையாது, பக்கா ஃப்ரெஷ்ஷு. உள்ளே போகிற அந்த ஹைட்ராலிக் உடைய அந்த சேனலாம் நல்லா ஹெவியாக போட்டிருப்பேன், நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட் ஆனாலுமே நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். மேக்ஸிமம் அதில் போகிற வந்து நார்மலாக தான் போடுவோம். நான் இந்த ட்ரிப் நான் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா ஹெவியான ரன்னர் தான் போட்டிருக்கேன். நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லாயிருக்கும். சரிங்களா? இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபா தான் வரும் உங்களுக்கு. இது இதில் நீங்கள் கேட்குற கலர் கிடைக்கும், கேட்குற கலர் கிடைக்கும். பக்கா ஃப்ரெஷ், செகண்ட்ஸ் மிஸ்ஸிங் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். சரிங்களா? பாருங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் தான் இது. அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சடி ஷோகேஸ். அது அஞ்சடி ஷோகேஸில் ட்ரபிள் ட்ராலி வரும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு ரூபா வரும். அதில் ஒரு சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் வேணால் பண்ணி வேணால் கொடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா பின் கலரு, அது வந்து பார்த்தீங்கன்னா பில்லிங் கவுண்டர்னு சொல்லுவாங்க, கேசியர் கவுண்டரு. உடைய காசு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒம்பதாயிரத்தி ஐநூறு தாங்க வருது. கீபோர்டு வந்துடும், ரெண்டு ட்ரா வந்துடும் உங்களுக்கு. பக்கா ஹெவியாக இருக்கும், நல்லா இருக்குங்க. இது ஹோட்டலுக்கு, துணி கடைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பில்லிங் கவுண்டரு பாருங்கள். இந்த இந்த அட்டி ஃபுல்லாகவே பில் கவுண்டர் தான். இந்த அட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாருங்கள், க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ப்ளூ, ரெட்டு, இந்த உட்டன் கலர், பின் கலர். இந்த அட்டி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பூராமே பில் கவுண்டர் தான். இந்த அட்டி ஃபுல்லாகவே பில்லிங் கவுண்டர் தான். ஸ்டாக்கு நம்மக்கிட்ட ஃபுல்லாக இருக்கும். அப்பைக்கப்பே நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? அதேமாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கம்ப்யூட்டர் டேபிளுங்க. அது இது ஸ்டடி டேபிளும் யூஸ் பண்ணிக்கலாம். இது காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் தாங்க. ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறது. நல்லா ஹெவியாக இருக்கும். பாருங்கள், இதில் பாருங்கள், இது எல்லாமே இந்த சிஸ்டம் டேபிள் தான். ஸ்டடி டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கம்ப்யூட்டர் டேபிளாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற ரேட்டு வெறும் ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம். பக்கா ஹெவியாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் கொடுத்துருக்கேன். நான் மேக்ஸிமம் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம மேக்ஸிமம் இந்த கீழே இந்த சப்போர்ட் கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அந்த இது அந்த லூஸ் ஆகிராது, நல்லா டைட்டாக இருக்கும். ரஃப் அடிக்கு நல்லா தாங்கும் உங்களுக்கு. இது இது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உட்டன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆஃப் டிஸ்பிளேங்க, ஃபேன்சி. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஃபுல் டிஸ்பிளே ஃபேன்சி, இது வந்து ஆஃப் டிஸ்பிளே ஃபேன்சி. ஆமாம், இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான் வரும், பத்து ரூபா தான் வரும் உங்களுக்கு. இது ஆஃப் டிஸ்பிளே. சில சில ஃபுல்லாக டிஸ்பிளே தெரிய வேணாங்க, எங்களுக்கு கொஞ்சம் மேலே மட்டும் தெரிஞ்சால் போதும், கீழே தெரிய வேணாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் எடுத்துக்கலாம். உடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பத்து ரூபா தான் வரும் உங்களுக்கு. இது அது ஃபேன்சிலேயே உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் இருக்குது, நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபினிஷிங் பார்க்க ரொம்ப நீட்டாக நல்லாயிருக்கும். அது கீழே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோரேஜில் வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் டிஸ்பிளே ஃபேன்சி தான் இது எல்லாமே. இப்போ என்னால் சரியாக காமிக்க முடியல, என்னால் இப்போ ஸ்டாக்கு ஃபுல்லாக இருக்கிறதுனால நான் அது அடுத்த ஒரு வீடியோ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஆஃப் டிஸ்பிளே இந்த மாதிரி இருக்கலாம், ஒவ்வொரு பீஸ் தனித்தனியாக வச்சு காமிக்கிறேன். இந்த ஆஃப் டிஸ்பிளே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஃப்ரண்ட்டில் இந்த சைடு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆமாம், மேலே இது மட்டும் தான் டிஸ்பிளே தெரியும், கீழே நீங்கள் வந்து ஸ்டாக் வச்சுக்கலாம். அதில் இது மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு கேஷ் பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
பக்கா ஹெவி. நீங்கள் கேட்குற கலர் கிடையாது. ப்ளூ கலர் இருக்குது, ரெட்டு இருக்குது, ஆரஞ்சு, பிங்க்கு, எல்லோ, க்ரீன் எல்லாமே இருக்குது. இந்த அட்டி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃப் டிஸ்பிளே தான், ஃபேன்சி இது. இப்போ பில்லிங் கவுண்டர் காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குன்னு சொல்லிட்டு, அது அவ்வளோ பட்ஜெட் ஜாஸ்தி வேணால் கொஞ்சம் கம்மியாக கேட்குறவங்க இதை எடுத்துக்கலாங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றரை ஒன்றரைக்கு ரெண்டு. இதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ஐநூறு தான் வரும் உங்களுக்கு. இது இது நீங்கள் கேட்குற கலரில் கிடைக்கும் உங்களுக்கு இது. ஆனால் பெரிய இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா ஒரு ஆள் நிற்கிற அளவுக்கு இடம் கிடச்சாலும் இதில் நீங்கள் தாராளமாக இதில் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இடத்த அடைக்காது. ஆமாம், இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ஐநூறு தான். இதுவும் உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரிஞ்சுன்னா இதுக்கு கீழே ஒன்று ஒரு கேஷ் பாக்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஒரு கேஷ் பாக்ஸ் இருக்குன்னு சொல்லி, அது வேணாம், அது ரேட் ஜாஸ்தியாக இருக்கணும்னா இதை எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் சிறுசுங்க. ஆமாம், இது எடுத்திங்கன்னா வெறும் உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுவா தான் வரும் உங்களுக்கு. இது இல்லை ரெண்டு ரூபா வந்துடும். அதோட கொஞ்சம் சின்ன சைஸ், அது வந்து ரெண்டு அடி சைஸு, இது வந்து ஒன்றரை அடி சைஸு. இது எடுத்திங்கன்னா உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். சும்மா ஒரு ஆள் நிற்கிற அளவுக்கு பாருங்கள், அந்த இந்த அளவுக்கு ஒரு ஆளுக்கு நிற்கிற அளவுக்கு கேப் இருந்தாலும் அழகாக இந்த கேஷ் பாக்ஸை போட்டுக்கலாம். எந்த வித டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது, இடத்து எதுவும் நமக்கு கிடைக்காது. இது காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். அதேமாதிரி பில் கவுண்டர் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஒன்று காமிச்ச பில் கவுண்டர், அதுலேயே வந்து இந்த மாதிரி சைஸில் கேட்பாங்க. நம்ம இந்த மாதிரி சர்வீஸ் சென்டர் மாதிரி நாங்கள் போகிறோம், அந்த பக்கம் ஆளுங்க நின்றாங்கன்னா எங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இது மாதிரி போட்டு கொடுத்துடலாம். நம்ம இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினோருவா வரும் உங்களுக்கு. இது சர்வீஸ் கவுண்டர். இது வந்து இது மொபைல் கடைகளுக்கு நம்ம கொடுப்போம், சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்து மொபைல் கடைகள்லாம் கொடுப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கேஷ் பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், இது வந்து நாலு அடி ஹைட்டு, மொத்தத்துக்கு உங்களுக்கு நாலு ஹைட் வந்துடும் உங்களுக்கு. ஒரு காஸ்ட் வந்து வெறும் பதினோராயிரம் ரூபா தான் வரும் உங்களுக்கு வந்து. சர்வீஸ் கவுண்டரு நல்லா வேலை செஞ்சு வச்சுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு கீபோர்டெலாம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த டேப் நாலு அடி நாலு அடி சர்வீஸ் கவுண்டர் உங்களுக்கு, சரிங்களா? இது ஒரு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபா தான். இது மாதிரி மிக்சர் ஷோகேஸ் நம்ம அடிச்சு கொடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் மிக்சர் ஷோகேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த அலுமினியம் ஷீட்டில் ஒட்ட மாட்டாங்க, நார்மலாக அப்படியே இருக்கும். நம்ம உள்ளே எல்லாம் அலுமினியம் ஷீட்லலாம் போட்டு கொடுக்குறோம். ஒரு அடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் ரூபா தான் வரும் உங்களுக்கு. இது ஒரு அடி நாலாயிரம் வரும். இது நாலு அடி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ரூபா பக்கம் வரும் உங்களுக்கு மிக்சர் ஷோகேஸு. இது அதாவது மேலே நீங்கள் மிக்சர் போட்டுக்கலாம், கீழே வந்து சிப்ஸ் இதெல்லாம் கொட்டிக்கலாம், சிப்ஸ் போட்டுக்கலாம், மேலே வந்து மிக்சர் போட்டுக்கலாம். அது இதுக்கு டோர் இப்படி வந்துருக்கும். இது வந்து ஒரு அடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு நாலாயிரம் ரூபா தான் வரும். அதாவது அலுமினியம் ஷீட் ஒட்டி நம்ம கொடுக்குறோம். எல்லாம் சீட்டு போட்டு உள்ளே எல்லாமே பக்காவாக அலுமினியம் ஷீட்லாம் போட்டு ஒட்டி கொடுக்குறோம். இது காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி வந்து நாலாயிரம் ரூபா தாங்க. இது பக்கா ஹெவிங்க, கிளாஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷு, நல்லாயிருக்கும். சீக்கிரம் இந்த எண்ணெய் உ வச்சு அந்த ஒரு மாதிரி அது கம்ப்ளைண்ட் ஆகிறது வைக்கிறது அதெல்லாம் இருக்காது, எடுத்துக்கலாம். இது வந்து நாலு அடி, இது பதினாறுரூவா வருது. இது நீங்கள் கேட்குற கலரில் கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம எல்லா நீங்கள் மிச்சர் ஷோகேஸும் நம்ம கொடுக்குற எல்லாமே கம்ப்ளீட்டாக அலுமினியம் ஷீட்டு ஒட்டி தான் நம்ம கொடுக்குறோம். நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்லாம் ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைகளை வீட்டில் உட்காந்து படிக்கிறதுக்கு, கீழே தரையில் உட்காந்து படிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுவாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். இது உங்களுக்கு கேட்குற கலரில் கிடைக்கும். பசங்க வந்து படிக்கிறதுக்கு நல்ல யூஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நம்ம எட்நூறுவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். நம்மளோட எட்நூறுவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கர் ஷோகேஸுங்க, பக்கா எஸ்எஸ்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி வந்து நம்ம ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம பக்கா எல்லாமே பக்கா fresh glass S S showcase, base plus two. சரிங்களா? ரெண்டு தட்டு ஒரு கீழே சேர்த்து மொத்தம் மூணு மூணு தட்டு வந்துடும் உங்களுக்கு. வடி வந்து நம்ம ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு. அஞ்சடி இருக்குது, ஐயாயிரம் முப்பத்தஞ்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் இது. லாஸ்ட்டில் அங்கேயும் ஒரு பீஸ் அஞ்சடி இருக்குது. ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஹெவி, எல்லாமே பக்கா ஃப்ரெஷ்ஷுங்க. செகண்ட் பீஸ் எதுவுமே கிடையாது. இப்போ ஸ்டாக் பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், நம்ம எவ்வளோ பொருள் நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம் பாருங்கள். இது அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கிடையாது, வுட்டு வுட்டு ப்ளஸ் அலுமினியம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடி அஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு இது. ஆமாம், ஆனால் தெரியாது பார்க்க எஸ்எஸும் அலுமினியம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் கீழே வீல் எல்லாமே வந்துடும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி வந்து உங்களுக்கு ஐயாயிரம் வரும். பக்கா எல்லாமே பக்கா ப்ரெஸ்ஸு, வீலு, எல்இடி லைட்டு, எஸ்எஸ்லேயும் இதுலேயும் சேம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? எல்இடி லைட் எல்லாமே பக்கா ப்ரெஸ் போட்டு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்எஸ் யூனிட்டுங்க. நான் லீவு நாள் பசங்கள்லாம் ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க, அதனால தான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்கிறோம். ஆமாம், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஸ்டாலுங்க. ஜூஸ் ஸ்டால் டீ பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நாலடி பக்கா ஃப்ரெஷ்ஷு, நம்மளே இங்கே ஓனாக இங்கே நம்மளே தயார் பண்ணுறதா, நம்ம வெளியில் வாங்கி வச்சு விற்கிறதுலாம் கிடையாது. இது ரேட் வந்து பார்த்தோன்னா பதினாலு ரூபாங்க. இதிலே போட்டிருக்கேன் பாருங்கள், பதினாலாயிரம் ரூபா வருது ரேட்டு. இது பக்கா ஃப்ரெஷ்ஷு, நாலுக்கு ரெண்டு டீ பட்டரையாக யூஸ் பண்ணிக்கலாம், ஜூஸ் ஸ்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், அதே மாதிரி இந்த பின்னாடி இருக்க இதில் வந்து நாலு அடி வேணாம் அப்படின்னீங்கன்னா மூணு அடி கேட்டாலும் மூணு அடி முன்னாடி இருக்கு பாருங்க. இதெல்லாம் மூணு அடி இது. ஆமாம், மூணு அடி எடுத்து வெறும் பதினோராயிரத்தி ஐநூறு தான் வருது மூணு அடி இது. அதே இது ஃப்ரண்டில் தட்டோட கேட்டாலும் அது பக்கத்தில் அங்கே இருக்குது. கூரையோட இருக்கிற மாதிரி கேட்டாங்கன்னா அந்த மாதிரி இடத்துல அது வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு. எல்லாம் வெளியில் இங்கே ஷோரூம் வந்து எடுத்தீங்கன்னா குறைஞ்சி ஒரு முப்பத்தேழு ரூபா முப்பத்தெட்டு ரூபா போடுவாங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. டபுள் பர்னர் அடுப்பு, டபுள் பர்னர் அடுப்பு ஒரு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் பர்னர் ஒன்று இருக்கும், நார்மல் பர்னர் ஒன்று இருக்கும். இது காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங்லாம் நீட்டாக ரொம்ப அருமையாக நல்லா இருக்குங்க. வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இந்த அடுப்பு நம்ம கொடுக்குறோம் நம்ம இது. பாருங்கள் பின்னாடி ஸ்டாக்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரூட்ஸ் ரேக் இருக்குது பாருங்களேன். பாருங்கள் இதெல்லாம் வந்து ஒரு இப்போ நாலு அடி வைக்கிற இடம் பார்த்தால சொல்லுவேன், பா எங்கிட்ட இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோதான், ஒரு மூணு அடி தான் கேப் இருக்குது, ஒரு மூணு அடி சின்ன ஒரு ஸ்டால் கொடுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கறது இந்த அளவு போட்டுக்கலாம். சும்மா ஒரு மூணு அடி இடம் வந்தாலும் போதும். ஒரு டீ கடைக்கு டீ கடையாக யூஸ் பண்ணிக்கலாம், ஜூஸ் ஸ்டாலாம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் இது. ஆமாம், இது வந்து நம்ம ரெகுலராக மாமூலாக நம்ம போடுறது, நம்மளுக்கு அதிகமாக ரெகுலராக நம்ம போகிறது. இதில் இல்லாமல் சில பேர் இந்த தட்டு வந்து அது உள்ளே வச்சிருக்குது, சில பேர் இந்த தட்டு வந்து எனக்கு வெளியில் வச்சு கொடுன்னு கேட்பாங்க. இப்போ இந்த தட்டு வந்து உள்ளே இருக்குது எனக்கு வெளியில் வச்சு கொடுன்னு கேட்டாலும் அதை நம்ம போட்டு கொடுத்துருவோம். இதில் ஏதாவது கஸ்டமர் ஏதாவது அவங்க கஸ்டமர்ஸ் எதுவும் பண்ணி தர சொல்லி கேட்டாலுமே அது நம்ம பண்ணி கொடுத்துக்குருவோம். பாரு சேர் பிரேம்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் நம்மளாம் அதெல்லாம் அடிக்கிறது, நம்ம அடிக்க அடிச்சு கொடுக்குறது இங்கே அடிக்கிறது தான் அது. பாருங்கள் இதெல்லாம் வந்து டீ பட்டர் தான், தட்டு வெளியில் போட்டு போட்டிருக்கிறோம்.
இப்போ டபுள் பர்னர் அடுப்பு இருக்குது, ஃப்ரூட்ஸ் ரேக் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு கிலோ அவ்வளோதான் இருக்கும் உங்களுக்கு. ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதிகபட்சம் போச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். இந்த இந்த ஃப்ரூட்ஸ் ரேக்கே ஏழுக்கு நாலு ஃப்ரூட்ஸ் ரேக் எடுத்திங்கன்னா அந்த ரேஞ்சில் தான் வரும் உங்களுக்கு. இது நல்லாயிருக்கும். எல்லாம் நம்மளே இங்கே பண்ணித்தரோம். நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்தது உங்களுக்கு? ரொம்ப பிரயோஜனமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன ஆனால் நிறைய பொருள் வந்து என்னால் வெளியில் எடுத்து வச்சு காமிக்க முடியல. ஏன்னா ஸ்டாக் அந்தளவுக்கு ஃபுல்லாக இருக்கிறதுனால சும்மா அப்படியே அப்படியே ஓரலாக மட்டும்தான் அப்படியே மேலமாக வெளியில் என்ன தெரியுதோ அதை மட்டும் தான் வச்சு நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஸ்டாக் நம்மகிட்ட இப்போ பல்காக இருக்குங்க நம்மக்கிட்ட. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஆர்டர் கொடுக்கும்போது இருந்ததுன்னா விலையை சொல்லி சொல்லுங்கள். பை நீங்கள் இந்த ரேட்டில் போட்ட பீஸ் என்ன ஏழுக்கு நாலு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மட்டும் ஒரு பத்து ஒரு ஒரு பத்து ஐட்டத்துக்கு மேலே இருக்கும். வெறும் ஏழுக்கு நாலு ரேக்கு என்ன விலைன்னு கேட்டால் அது என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் விலையோடு சொல்லி சொல்லணும். பாய் நான் வீடியோ பார்த்தேன் பாய், ஏழுக்கு நாலு வந்து இந்த ரேட்டில் போட்ட பீஸ் எனக்கு இவ்வளோ வேணும் பாய், ஏழுக்கு நாலு இந்த ரேட்டில் போட்ட பீஸ் ஒரு பீஸ் கேட்டு வேணும் பாய் எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மாதக்கணக்கில் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாள் நான் டெலிவரி கொடுத்துருவேன். அதுவே வந்து நான் இன்னும் வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அன்றைக்கி நான் டெலிவரி கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு நான் பண்ணிக்கிருக்கேன். சில கூடிய விரைவில் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அன்றைக்கே டெலிவரி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு ஒன்று நான் பண்ணிக்கிருக்கேன் நான். சில அதுவும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் டெலிவரி கொடுக்குமோ அவ்வளோ சீக்கிரம் டெலிவரி கொடுத்துருவேன். நான் நாலு கணக்கில் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் நம்மகிட்ட கிடையாது. பொருள் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டு எனக்கு சின்னதாக எனக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். பொருள் எல்லாம் உங்கள் இடத்துக்கு வந்து இறங்கினதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தி அப்படிங்கிற பட்சத்தில் மீதி கஷ்டம் நீங்கள் டிரைவர் கையில் கொடுத்தா போதும், கொடுத்தால் போதும். அவ்வளோதான். அதே மாதிரி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் பண்ண கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வீடியோவில் கிடைக்கும். நான் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுவேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.